Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 21 உடல் நலம் மற்றும் நோய்கள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய பொருத்துக, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபோர்த் ரோமன் பொருத்துக. இது கீழே வந்து மொத்தம் 5 டைம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ள ஆன்சர்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் சார்கோமா. இதுக்குள்ள ஆன்சர் வந்து இணைப்பு திசு புற்றுநோய். சார்கோமா இணைப்பு திசு புற்றுநோய். Second one carcinoma. கார்சினோமானா வயிற்று புற்றுநோய். கார்சினோமா வயிற்று புற்றுநோய். சார்கோமானா இணைப்பு திசு புற்றுநோய், கார்சினோமானா வயிற்று புற்றுநோய். Third one polydipsia. Polydipsia அதிகப்படியான தாகம். பாலிடிப்சியானா அதிகப்படியான தாகம். Fourth term polyphagia. பாலிபேஜியானா அதிகப்படியான பசி. பாலிடிப்சியா அதிகப்படியான தாகம், பாலிபேஜியா அதிகப்படியான பசி. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் டேர்ம் இதயத்தசை நசிவுறுதல் நோய். இதயத்தசை நசிவுறல் நோய். இதயத்தசை நசிவுறல் நோய்னா இதயத்தசைகளுக்கு இரத்த ஓட்டமின்மை. இதயத்தசைகளுக்கு இரத்த ஓட்டமின்மை. One second question answer read பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஒன் சார்கோமா இணைப்பு திசு புற்றுநோய். கார்சினோமா வயிற்று புற்றுநோய். பாலிடிப்சியா அதிகப்படியான தாகம். பாலிபேஜியா அதிகப்படியான பசி. இதயத்தசை நசிவுறல் நோய், இதய தசைகளுக்கு இரத்த ஓட்டமின்மை. இதோட யூனிட் 21 உள்ள பொறுத்து கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 21 உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.